ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார் தான் வைக்க போகிறோம். அது கூட உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி செய்ய போகிறேன். நான் இதுக்கு வந்து என்ன நான் போட்டிருக்கேன்னா, பருப்பு பாசிப்பயிறு மாதிரி போட்டிருக்கேன். அது கூட வெங்காயம், தக்காளி, ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளி போட்டிருக்கேன். நான் புளி தண்ணி ஊற்ற மாட்டேன், அந்த தக்காளியுடைய புளிப்பு மட்டும்தான். அது கூட கொஞ்சோண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுங்க, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சம் நற்சீரகம், சும்மா முழுசாகவே நற்சீரகம் போட்டுருங்க. அது கூட முருங்கைக்கீரை அப்புறமா தான் நம்ம வதக்கி போடுவோம். அது கூட கொஞ்சோண்டு பூண்டு தட்டி போடணும் வாய்வுக்கு. இது நல்லா சிறுத்தி வச்சு அப்படியே வேக வச்சுக்கலாம். நான் முருங்கைக்கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், பசுவாரில் வச்சுருக்கேன். இது அப்புறம் தான் செய்ய போகிறோம். முதல்ல பருப்பு வேகட்டும். இப்போ உருளைக்கிழங்கு காரமாக பொரிக்க போகிறேன். நான் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன், அதாவது பாதி பதத்தில் வேக வச்சுருக்கேன். ஆனால் இதை இப்போ அழுத்தும் போது பாதி வெந்து பாதி வேகாமல் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் வெந்துடும். ரொம்ப வேக வச்சிட்டோம்னா கொல கொலன்னு ஆகிடும். அப்போ இதில் போட்டு பெரட்டும் போது நல்லா இருக்காது. இப்போ தாளிச்சிடலாம். வானல் வச்சுருக்கேன். கடுகு, கொஞ்சோண்டு கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடித்த உடனே தீயை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்து குழம்பு தூள், தேவையான அளவு குழம்பு தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இது ரெண்டையும் நல்லா கலந்துருவோம். உப்பு தேவையான அளவு. இப்போது இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது நல்லா கலந்துருச்சா? இப்போ வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கை நேரடியாக இதில் போட்டுடலாம். இதை போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதோடைய மசாலா எந்த அளவுக்கு இதில் கலந்துருக்கு. நேரடியாக உருளைக்கிழங்குல போட்டும் செய்யலாம். ஆனால் உருளைக்கிழங்குல போட்டு செய்கிறத விட அந்த மசாலாவை நேரடியாக எண்ணெயில் போட்டு ஒரு நல்லா அந்த மசாலா எண்ணெயில் பொரிச்சிட்டு சாரி அதுக்கப்புறம் நம்ம இந்த உருளைக்கிழங்கு அதில் போட்டு ஃப்ரை பண்ணி அது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மூடக்கூடாது, இப்படியே ஃப்ரை பண்ணணும். அப்போது இது வந்து அந்த முருங்கைக்கீரை சாம்பார் மற்ற சைட் டிஷ் வச்சு சாப்பிடும்போது இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சாம்பார் கொதிச்சிருச்சு, பார்க்கலாம். பருப்பு வெந்தால் போதும், தக்காளியெல்லாம் வேகணும்னு அவசியம் இல்லை, அதை அப்படியே மசிச்சிடலாம். பருப்பு வேகிற பருவத்தில் வந்துருச்சு. இப்போ அதுக்குள்ளே இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே அந்த முருங்கைக்கீரையை ஃப்ரை பண்ணிட்டு வந்துடலாம். நான் இதிலே தான் நேரடியாக சாம்பார் வச்சிட போகிறேன், அதனால் அந்த பாத்திரமே வச்சுட்டேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், கொஞ்சோண்டு வெங்காயம். ஏற்கனவே வந்து நம்ம சாம்பாரில் வேறு வெங்காயம் போட்டிருக்கோம். இது தாளிக்கிறதுக்காக தான். அதனால் இதை கொஞ்சம் பொடியாக வெட்டி இதை நல்லா செவக்க செவக்க வதக்கிக்கலாம். இப்போ சாம்பாரை வந்து இந்த இந்த மாதிரி மத்து இருக்குல்ல, இதை வச்சு இந்த தக்காளியை அப்படியே குழச்சிக்கலாம். இந்த தக்காளியும் அந்த பருப்பும் அப்படியே கலந்து வந்துடணும். இந்த தக்காளியில் உள்ள புளிப்பு தான் சாம்பாரில். நம்ம புளி ஊற்ற போகிறதில்ல, அதுக்கேற்ற மாதிரி. இதை நல்லா மசிச்சுக்கிட்டு நல்லா மசிச்சாச்சு. டிஃப்ரெண்ட் தெரியுதா? தக்காளியும் பருப்பும் அப்படியே கலந்துருச்சு பாருங்கள். அதோட இப்போ இதுவே ஒரு சின்னதாக ஒரு குழம்பு மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை தாளித்து சாப்பிடும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு முடிய போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது பூண்டு தட்டி இதில் போடுறோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இதோடு சேர்ந்து வரணும். அதுக்கு தான் இப்போயே போட்டிருக்கேன். இதையும் அந்த உருளைக்கிழங்கோட அப்படியே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. அப்போ அந்த பூண்டுடைய வாசனையும் அந்த உருளைக்கிழங்குடைய வாசனையும் மொறு மொறு மொறுன்னு வரும்போது சூப்பராக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு பூண்டே வந்து உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வ வதங்கட்டும். அதுக்குள்ளே இது நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சா? இப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு முருங்கைக்கீரை சேர்த்துடலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்கீரை வேகணுன்னா அவசியம் இல்லை. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டு அந்த சாம்பார் சுட சுட தானே இருக்குது, இதில் எடுத்து ஊற்றுனோம்னா அந்த சாம்பாரில் இருக்கிற சூடே இந்த முருளை இந்த முருங்கைக்கீரை வேகிறதுக்கு சரியாக இருக்கும். முருங்கைக்கீரை ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அது மாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றி செய்யக்கூடாது. அப்போ முருங்கைக்கீரையில் ஒரு கசப்பு இருக்கும். அப்போ வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு முருங்கைக்கீரை கசப்பாக இருக்கும், சாப்பிட்ற மாதிரி இருக்காது. அப்புறம் இப்படியே ரெண்டு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கசக்குதுன்னு ஒதுக்கிடுவாங்க.
இந்த முருங்கைக்கீரையை எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எனக்கு எங்களுக்கு எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஆயிரம் தடவை பத்தாயிரம் தடவை செஞ்சு கொடுத்துருப்பாங்க. எங்கள் வீட்டில் எல்லா சுற்றி எல்லா பக்கமும் மாமரமும் தென்னை மரமும் முருங்கை மரம் கொய்யா மரம் நார்த்த மரம். அதனால் அந்த அதனால் எனக்கு அதோடைய டிப்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் அம்மா செய்கிறதுலேருந்து தெரியறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், இந்த அளவே போதும். இப்போது சாம்பார் போட்டுக்கலாம். சாம்பார் ஊற்றிட்டேன், அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ இது இறக்கும் போது ஒரு தூள் அரைச்சி வறுத்து அரைச்சி இதோட சேர்க்க போகிறேன். ரெண்டு இந்த முருங்கைக்கீரை இருந்தால் மட்டும் பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம், அதிக நேரம் எடுக்காது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உருளைக்கிழங்கையும் நிறுத்திடலாம். நான் சாதம் வைக்கலை, பிள்ளைங்க வந்துடுவாங்க, அது சாதம் வச்சுட்டு வந்துடலாம். அரிசி முடிஞ்சிருச்சு, குக்கரில் வச்சுட்டு வந்துடலாம். சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு உருளைக்கிழங்கும் முடிய போது. இப்போ முடியும் போது கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டு நிறுத்திட வேண்டியதான். கருவேப்பிலை போட்டு கறிவேப்பிலை போட்டு மூடி நிறுத்திடுங்க. அப்போ அந்த கருவேப்பிலையில் உள்ள வாசனை அப்படியே அந்த உருளைக்கிழங்குல அப்படியே நிற்கும் போது நல்லா கருவேப்பிலை வாசனை, அந்த பூண்டு வாசனை சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். முடிஞ்சிருச்சு, இதை மூடிட வேண்டியதான். அடுப்பை நிறுத்திடலாம். இதோட வேலை முடிஞ்சிருச்சு. இது சாம்பாரில் கொஞ்சோண்டு வெந்தயம் கொஞ்சோண்டு நச்சரம் இதை வறுத்துருக்கேன். இதை அரைச்சி பொடி பண்ணி அதில் போட்டு நிறுத்திடலாம். சாம்பார் முடிகிற பக்குவத்தில் வந்துருச்சு. இப்போ இந்த தூள் அரைச்சிருக்கேன்ல, இதை போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த தூள் அரைச்சி போடும் போது தான் அந்த சாம்பாருடைய அந்த வாசனையே வருது. சாம்பார் முடிஞ்சிருச்சு, அடுப்பை நிறுத்திடலாம். இன்றைக்கி பெரிய ப்ராசஸ் என்னென்னா இஞ்சி பூண்டு சாந்து அரைச்சி வைக்கிறது. இந்த பூண்டு உரிக்கிறது பெரிய வேலைன்னா இதை அரைச்சி வைக்கிறது அதை விட பெரிய வேலை. என்னடா இவ்வளோ அரைக்கிறாங்களே அப்படின்னு யோசனை பண்ணுறீங்களா? எனக்கு எப்போ டைம் இருக்கோ அரைச்சி வச்சுப்பேன். இஞ்சி பூண்டு சாந்து இல்லாமல் நான் சமைக்க மாட்டேன். ஏன்னா இஞ்சிலேயும் உங்களுக்கு நிறைய எதிர்ப்பு சக்தி இருக்குது, பூண்டுலேயும் நிறைய இருக்குது. சில பேர் அது உரிக்கிறதுக்கு அலுப்பு போட்டுக்கிட்டு அரைக்கிறதுக்கு அலுப்பு பட்டுக்கிட்டு போடணும்னு தெரியும், ஆனால் போட மாட்டாங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறது.
இது இவ்வளோ அரைச்சி வச்சுருக்கீங்களே கெட்டு போகாதான்னு ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க. இல்லை, கெட்டு போகாது. அதை தான் இதில் வந்து நான் எண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுருவேன். எண்ணெய் ஊற்றி கலந்து வைக்கும் போது அது கலர் மாறவே மாறாது. இது ஒரு மூணு மாதம் இல்லை நாலு மாதம் இல்லை, அப்படியே இருக்கும். எடுக்கும் போது மட்டும் கை போடாமல் இது மாதிரி கரண்டி போட்டுடுங்க. இது ஏற்கனவே நான் அரைச்சி வச்சது. இதை அரைச்சி ஒரு ரெண்டு வாரம் இருக்கும் பாருங்கள். ஏதாவது கலர் மாதிரி இருக்கா? அப்படியே இருக்கும். அதனால் இது மட்டும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செஞ்சு ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சமைக்கும் போது இது போட்டு செஞ்சால் ருசியும் அதிகம், ஹெல்த்தும் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னும் போது செஞ்சு வச்சுக்கலாமே, தப்பு இல்லையே. இது என்னன்னு பார்க்குறீங்களா? அந்த இஞ்சி பூண்டு சாந்து அரைச்ச மிக்சியில் உள்ள தண்ணி அதை கூட நான் அலசி பத்திரமா வச்சுப்பேன். அதை சமைக்கும் போது அதோட சேர்த்துப்பேன். ஏன்னா இங்கே வந்து இஞ்சி வந்து எங்களுக்கு தங்கம் வாங்குற மாதிரி. அதனால் அனாவசியமாக இதை மட்டும் நான் வேஸ்ட்டு பண்ணவே மாட்டேன், எதையும் பண்ண மாட்டேன். இதை கொஞ்சம் ப்ளீஸாக வேஸ்ட்டு பண்ணாமல் வச்சுப்பேன். சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி இதில் பார்த்தேன், யூடியூப்பில் ஒன்று போட்டிருந்தான். என்னென்னா கிளேமோத்தின், நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, கமலாப்பழம்னு சொல்லுவாங்க. அது வந்து பதியம் போட்டு அதுலேருந்து செடி வளர்க்குறாங்க. சரி, ஈஸியாக தான் இருந்துச்சு. சரி செஞ்சு பார்ப்போமேன்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கு வேறு ஒரு வருஷமாக வீட்டில் வேறு கிளேமத்தின் இருந்துச்சு. இது எப்படி செஞ்சாங்கன்னா, இது இருக்கா, இதை வந்து லேசாக இதில் இப்படி சுரண்டிக்குங்க. அந்த குச்சியை வச்சு இங்கே நாலு ஓட்டை ஓட்டை போட்டிருக்கேன் பாருங்க. ஓட்டை போடணும் இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த பக்கமும் போட்டோமா. இப்போது உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி வெட்டி இதில் இப்படி தேய்ச்சிடணும். இப்போ ஒரு சின்ன வேறு ஒரு குப்ளை இருக்குல்ல, இதில் வச்சு அந்த உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக அந்த தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு இதை தூக்கி அந்த தண்ணியில் வச்சிட்றாங்க. தண்ணி இருக்கா? இல்லை, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ம் இதை செஞ்சுட்டு இதில் இந்த குச்சி இருக்குது பார்த்தீங்களா, பல்லு குத்துற குச்சி, இதை வந்து நாலு பக்கமும் குத்தி விட்டுறணும். இதில் அப்படி நட்டி இதை தூக்கி இதில் வச்சுருங்க. தண்ணி வந்து அதில் தொடணும், அப்போ தான் வேர் வரும் கீழே. இப்படி தண்ணி. ஆனால் அவங்க வச்சுருந்தது மேல் பக்கம். இதை இப்படியே வச்சிட்டிங்கன்னா இதுலேருந்து அப்படியே அந்த ரசின் வருது, அந்த வேர் வருது. இது எப்படி வருதுன்னு தான் பார்ப்போமே நம்மளும். அதனால இதே இப்படி வைக்கிறேன். நம்ம புதா கிட்ட வைக்கலாம். இது அப்பப்போ தண்ணி மாற்றணுமா நான் அவர் சொல்லலை, ஆனால் இப்போதைக்கு வச்சுருக்காங்க. தண்ணி குறைஞ்ச மட்டும் கொஞ்சம் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். சாம்பார் முடிஞ்சிருச்சு. சாம்பாருக்கு சைடு டிஷ் மீன் ரெண்டு, ரொம்ப ரெண்டு மூணு நாளாக கறி கறின்னு அதனால் இன்றைக்கி மீன் மாற்றிட்டோம். இது வந்து நெய் மீனுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வஞ்சன மீனுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இது இந்த ஊரில் வந்து தொராத் ரொய்யால் இந்த மீன் பேர். இதுதான் கொஞ்சம் முள் இல்லாமையும் இருக்கும், மீனும் நல்லா ருசியாக நல்லா இருக்கும். முறு முறு முறுன்னு சூடாக பொரிச்சு வச்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும் சாம்பாருக்கு. இதுக்கு வந்து மசாலா என்ன போட்டிருக்கேன்னா, வெறும் மிளகாய்த்தூள், கூட்டு மிளகாய்த்தூள், நற்சீரகத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அந்த கவிச்சி எடுக்கிறதுக்கு, கொஞ்சோண்டு எலுமிச்சைப்பழம், அதை போட்டு இதை ஊற வச்சுட்டேன் நல்லா. இதை நீங்கள் தேவைப்படும் போது கூட பொரிச்சிக்கலாம். மிச்சத்தை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் அப்படியே சுட சுட பொரித்து சாப்பிட்லாம். மீன் பொரித்து முடிச்சாச்சு. அடுப்பை நிறுத்திட்டு எப்படி முறு முறு முறுன்னு இருக்குது பாருங்கள். நான் பாதி தான் பொரிச்சிருக்கேன். பாதி திருப்பி நைட்டு தேவைப்பட்டால் பொரிச்சிப்பேன், இல்லைன்னா நாளைக்கு மதியம் யூஸ் பண்ணிப்போம். சாப்பாடு முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார், உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஒயிட் ரைஸ், சுட சுட மீன். வாங்க சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு சர்வ் பண்ணிடலாமா? சாதம் போட்டாச்சு, கொஞ்சோண்டு கீரை, இதில் கொஞ்சம் நெய் போட்டு கூட சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். பொட்டாட்டோஸ் ஃப்ரை, ஒரு மீன். இது தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். மிச்ச மீன் இந்த மாதிரி தாள் சுற்றி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன், திறந்து வைக்க மாட்டேன். இது நமக்கும் செக்யூரிட்டி, மிக்ரோப் எதுவும் மேலே ஏறாது. வாழ ஓகே, இன்னைக்கு உள்ள என்னுடைய வேலைகள் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. மிச்சம் நாளைக்கு என்னன்றதை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. இந்த எலுமிச்சை எலுமிச்சை பழம், இந்த கிளேமொத்தி இதான் கமலாப்பழம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு